அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், எல்லா மக்களும் நல்லா இருப்பீங்கன்ற நம்பிக்கையில் அல்ஹம்துலில்லாஹ் இந்த வீடியோ ஆரம்பிக்கிறேன். இன்றைக்கி உலகத்தில் ஒரு தப்பை செஞ்சால் எல்லா மனிதர்களும் கண்டிக்கிற உரிமை இருக்குது. ஆனால் இஸ்லாமியர்கள் ஹிஜாபு போட்டு தப்பு பண்ணால் உடனே கண்டிக்கிற மனிதர்கள், மாற்று மதத்தில் சில பெண்கள் தப்பு பண்ணால் கண்டும் காணாமல் இருக்கிறது எதனால்? ஏன்னா நம்ம மார்க்கத்தில் இப்போ முஸ்லீம் பெண்கள் இந்த மாதிரி ஒரு ஹிஜாபை போட்டுக்கிட்டு தப்பு பண்ணால் மாற்று மதத்தவர்கள் இல்லைம்மா இது இந்த மார்க்கத்தில் இப்படி பண்ணக்கூடாது, உங்கள் மார்க்கத்தில் இப்படி சொல்லியிருக்காங்களே ஏன் அப்படி பண்ணுறீங்கன்னு கேட்குற கண்டிக்கிற உரிமை இருக்குது. அந்த மார்க்கத்தை குறித்து அவங்க தெரிஞ்சு சொன்னாக்கா தாராளமாக நம்ம ஏற்றுக்கலாம். ஏன்னா நம்ம முஸ்லீம் பண்ணால் மட்டும்தான் தப்பு, மற்றவங்க பண்ணால் தப்பு இல்லை அப்படின்லாம் இல்லை. இதே மாற்று மதத்தவர்கள் தப்பு பண்ணால் முஸ்லீம் ஃப்ரெண்டாக இருந்தால் அவங்க அந்த மாதிரி ஃப்ரெண்டு தப்பு பண்ண போனால் ஏ இதெல்லாம் செய்யாதடி, இதெல்லாம் தப்பு அப்படின்னு சொல்லி கண்டிக்கிற ஒரு விதமும் இருக்குது. நல்லதை யார் வேணாலும் சொல்லலாம். இந்த மதத்துக்காரங்க தான் சொல்லணும், அந்த மதத்துக்காரங்க தான் சொல்லணும்னா இப்போ முஸ்லீம் பண்ணுற தப்பை கண்டுக்காமல் விட்டாலும் அதுவும் பிரச்சனை தான். அதே மாதிரி மாற்று மதத்தில் தப்பு செய்கிறத கண்டும் காணாதம இருந்தாலும் அந்த பெண்ணுக்கும் பாதிப்பு. அதனால் அதுவும் தப்பு தான். அதனால் நம்ம இஸ்லாமியர்கள் தப்பு பண்ணும் பொழுது எப்படி மாற்று மதத்தவர்கள் ஒரு தப்பை சுட்டி காட்டுறாங்களோ, நீ பண்ணுறது தப்பு, ஹிஜாபு ஒரு கண்ணியமான உடை, அதில் செய்கிறது ரீல்ஸ் போடுறதெல்லாம் தப்பு தான் அப்படின்னு சொல்லி சில மனிதர்கள் ஒத்துக்கொண்டு அந்த விஷயத்தை அந்த மக்களுக்கு நல்ல உபதேசமாக சொல்கிறாங்களோ, அதே மாதிரி மாற்று மதத்தவர்கள் தப்பு செஞ்சாலும் இஸ்லாமியர்களும் சரி மற்ற மனிதர்களும் சரி தாராளமாக கண்டிக்கலாம். இந்த ஓரினை சேர்க்கை செய்யக்கூடிய பெண்களை இப்பையும் இந்த நிமிஷத்துலையும் லைவ் ஓடிட்டுருக்கு. இந்த லைவ்லையும் அந்த பெண்கள் வேலைக்கு போகிறாங்களோ இல்லையோ தெரியல, அவங்க அவங்க நடந்துக்கிற விதத்திலேயே அவங்க வெளியில் போகாமல் வீட்டுக்குள்ளேயே தான் இருக்காங்க. லைவ் போடுறாங்க, வீடியோவில் சம்பாதிக்கிறாங்க, வெளியில் போய் வேலைக்கு போடுறாங்க, வேலைக்கெல்லாம் போடுறாங்க. ஆனால் ஒரு மாற்று மத பெண் தான் அந்த பெண்ணும். நிலா, அது யார், நிலா, கவி நிலா காயத்ரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணு பேர் கூட தெரில, இன்னொரு பெண்ணு பேர். ஆனால் கவி நிலா, அது ஏற்கனவே நான் ஓரினை சேர்க்கை செய்யக்கூடிய பெண்கள் வீடியோன்னு சொல்லி அந்த பெண்களுக்கு ஒரு நல்ல உபதேசம் செஞ்சேன். ஆனால் அதுங்க கண்டுக்குச்சா என்னன்னு தெரியல, மறுபடியும் அதே நிலமைய தான் அந்த லைவில் போட்டுக்கிட்டு இருக்குதுங்க.
அதுவும் இஸ்லாமியர்கள் பண்ணால் மட்டும்தான் தப்பு, இஸ்லாமியர்கள் பண்ணால் இஸ்லாம் இதை மட்டும்தான் பாதிக்கும் அப்படின்னு இல்லை. நாங்கள் குரல் கொடுக்கறது, சமூகத்துக்காக குரல் கொடுக்கறது, ஓரினை சேர்க்கை செய்யக்கூடாதுன்னு சொல்கிறது, மாற்று மதத்தில் இந்த மாதிரி பிள்ளைகள் பிற்காலத்தில் தப்பு பண்ணக்கூடாது. எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஜாதி மதம் பேதம் மதமெல்லாம் இல்லை, எல்லாரும் ஒன்று, எல்லாமே சகோதரர்கள். முஸ்லீமும் சரி, இந்துவும் சரி, சீக்கியர்களும் சரி, யூதர்களும் சரி, எல்லாம் சகோதரர்கள். அவங்க இறைவனுக்கு மாறு செஞ்சால் அது இறைவனுக்கும் அவங்களுக்கும் உள்ள நிலைப்பாடு. அல்லாஹ் கிட்ட போய் அவங்க பதில் சொல்லிக்கிட்டோம். ஆனால் நான் எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் எல்லாரும் சகோதரத்துவம். எங்கள் வீட்டில் இந்த மாதிரி தப்பு நடந்தால் நாங்கள் கேட்போம். அதே மாதிரி உங்கள் வீட்டில் இந்த மாதிரி எங்கள் இதில் இந்த மாதிரி தப்பு நடந்துச்சுன்னா நீங்களும் தாராளமாக சொல்லலாம், கேட்கலாம், கண்டிக்கலாம் அப்படின்னு தான் நாங்களும் இருக்கோமே வழிய, இந்த மாற்று மதத்தில் இப்போ தப்பு செஞ்சால் கண்டுக்கவே கூடாது அப்படின்லாம் இல்லை. ஆனால் இந்த பிள்ளைகள் செய்யக்கூடிய ஓரினை சேர்க்கை வரப்போகிற ஜென்ரேஷனையும் இஸ்லாமியர்களையும் பாதிக்கும், மாற்று மதத்தவர்களையும் பாதிக்கும், வரப்போகிற ஜென்ரேஷனையும் பாதிக்கும். அமெரிக்கா அந்த எந்த வெளிநாடுல இந்த மாதிரி கலாச்சாரம், கேவலமான கலாச்சாரம், விபச்சாரம் அப்படியே வெளிப்படையாக நடக்குது, சட்டம் ஆதரித்து நடக்குது அப்படின்னு சொல்லி எல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் இந்தியாங்கிறத பொறுத்த வரைக்கும் அல்ஹம்துலில்லாஹ் ஒரு சில மனிதர்கள் இந்த மாதிரி ஒரு விஷயத்த அருவருக்கத்தக்க விஷயமாக தான் மோஸ்ட்லி அதிக பேர் பார்க்குறாங்க. ஆனால் ஒரு சில மனிதர்கள் இந்த மாதிரி தப்பு செய்கிறத சில மனிதர்கள் என்னதான் வெறுப்புணர்வை காட்டினாலும் அவங்கள தடுக்க முடியல. ஆனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் அந்த விஷயம் வந்து ரொம்ப கேவலமான ஒரு விஷயந்தான். ஆனால் நபிகள் லூத்து நபி காலத்தில் இப்படி ஒரு அனாச்சாரம், ஓரினை சேர்க்கை ஆணுக்கும் ஆணுக்கும் நடந்தது. நபிகள் நாயகம் அதை கண்டிக்க தான் இறைவன் அந்த தண்டனை, அந்த அந்த மனிதருக்கு தண்டனையை அந்த இடத்தையே தலைக்கீழ ஆக்கினா லூத்து நபியை. லூத்து நபி மனைவி தப்பு செஞ்சதையும் அல்லாஹ் தண்டிச்சான். அந்த மாதிரி லூத்து நபி அறிவுரை சொல்ல வந்த நபி அந்த மாதிரி ஒரு விஷயத்தை பார்த்துட்டு ஆதங்கப்பட்டு சொன்னாங்க. அவங்க கேட்கல, அல்லாஹ் அந்த சமுதாயத்தை அழிச்சான். ஆனால் இந்த ஒட்டுமொத்த சமுதாயமும் இப்போ ஒட்டுமொத்த தப்பும் இந்த ஒரே சமுதாயத்தில் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் ஹிஜாபு போட்டு டான்ஸ் ஆடுனது பெரிய தேச குத்தம்ங்கிற மாதிரி நீங்கள் அப்படி பண்ணீங்க. ஆனால் அந்த பெண் திருந்திடுச்சு, அல்ஹம்துலில்லாஹ்.
ஆனால் இந்த பெண் பண்ணுறது இப்போ ஓரினை சேர்க்கைன்னு சொல்லி லைவில் வீடியோ போடுறது, காசு கேட்குறது, அந்த மாதிரி நாங்கள் லெஸ்பியனு, நாங்கள் முத்தம் கொடுத்துக்குறோம், கட்டி பிடிச்சிக்குவோம், இதெல்லாம் செய்வோம் அப்படின்னு சொல்லி ஒரு கேவலமான பெண்களை வச்சு வீடியோ போடுறது, நைட்டு சேரீயை கட்டினது, இதெல்லாம் ஒரு தலைப்பு மாதிரி போட்டு வச்சுக்கிட்டு கேவலமாக அந்த பெண் வந்து வீடியோவில் சம்பாதிக்கும் பொழுது படிக்கக்கூடிய பெண்களும் சரி, வயதுக்கு வந்த பெண்களும் ஆண்களும் இதை பார்த்து, அதான் படிக்கக்கூடிய பெண்கள் இதை பார்த்து ஜாலியாக சந்தோஷமாக இருப்பாங்களா? இது என்ன நாட்டுக்கு நல்ல அறிவுரை சொல்லுதா? பெண்ணும் பெண்ணும் ஆணும் ஆணும் ஓரின சேர்க்கை செய்கிறது எவ்வளவு கேவலமான ஒரு விஷயம். அதை செஞ்சுக்கிட்டு அந்த பெண்மணிகள் உக்காந்துருக்கு. ஆனால் அதை நீங்கள் கண்டிக்கவும் மாட்டேங்கிறீங்க, கண்டுக்கவும் மாட்டேங்கிறீங்க. இந்த மாதிரி நம்ம வீட்டில் நம்ம இடத்துல நடந்தாதான் நீங்கள் கேட்பீங்களா? நம்ம இடத்துல நடந்தாதான் அதை கேட்பீங்களான்னா, அப்போ இந்த மாதிரி ஒரு தப்பை ஸ்டார்டிங்கில் இருக்கும் பொழுதே வேரோட பிடுங்கி எரியணும் அப்படின்ற ஒரு எண்ணமே யாருக்குமே வரமாட்டேங்குது. இதை நம்ம கண்டித்து சொன்னாலும் சில மனிதர்கள், நல்ல உள்ளங்கள், ஒரு பெரிய மனிதர்கிட்ட சொல்லி இதெல்லாம் தப்பு அப்படின்னு சொல்லி அந்த மனிதருக்கு இந்த எடுத்து சொன்னால் கூட அல்ஹம்துலில்லாஹ் அந்த பிள்ளைங்க கேட்கறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆனால் எதையுமே நமக்கு எதுக்கு வம்பு, நம்ம எதையுமே கண்டுக்க வேணான்னு இருக்கீங்களே. அப்போ அந்த பிள்ளைங்க தப்பு செஞ்சால் மட்டும் ஓகே, இஸ்லாமியர்கள் தப்பு செஞ்சால் தப்பு, அப்படி தான் நீங்கள் கணிச்சு வச்சுருக்கீங்களா என்ன? தப்பு யார் செஞ்சாலும் தப்பு தானே. அதுவும் இந்த மாதிரி ஒரு கேவலமான தப்பு, இஸ்லாத்தில் டான்ஸ் ஆடக்கூடாது, ஹராம். அந்த விஷயத்த செஞ்சப்பயே நீங்கள் இவ்வளோ கொந்தளிச்சிங்களே. இந்த பெண்ணும் பெண்ணும் ஆணும் ஆணும் இந்த மாதிரி ஓரினை சேர்க்கை செஞ்சு இப்போ வரைக்கும் திமுறா தைரியமாக தெனாவட்டா லைவ் போட்டுக்கிட்டு அந்த பெண்கள் உக்காந்துக்கிட்டு சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கிறத சில மனிதர்கள் அப்ரோச் பண்ணி வேடிக்கை பார்க்குறீங்களே, அந்த இடத்துல உங்களுடைய பையனோ, அந்த இடத்துல உங்களுடைய பொண்ணோ, அந்த இடத்துல உங்களுடைய அந்த மாதிரி தாயோ தகப்பனோ அந்த மாதிரி ஓரினை சேர்க்கை, தாயும் தாயும் ஓரினை சேர்க்கை அந்த மாதிரி செஞ்சாக்கா நீங்கள் பார்த்துக்கிட்டு இருப்பீங்களா? சமூக அக்கறைங்கிறது இதுதான். இந்த விஷயத்த நம்ம எடுத்து சொன்னாலும் அதை ஏற்றுக்காத சில பெண்மணிகள், நீங்கள் உங்களுடைய உறவினர்கள் யாராச்சும் இருந்தாக்கா அந்த விஷயத்த சொல்கிறது மூலியமாக அந்த பெண்கள் திருந்தறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. தண்ணி தெளித்து விட்டுட்டா எப்பேர் வேணாலும் எப்பேற்பட்ட பாவத்தையும் செய்யணும்னு ஒன்றும் அர்த்தம் கிடையாது. ஆனால் அந்த பெண்கள் தெரிஞ்சே இந்த மாதிரி கேவலமான ஒரு விஷயத்த செஞ்சுக்கிட்டு இந்த உலகத்தை பற்றி கவலையே படாமல், மனிதர்களை பற்றியும் கவலைப்படாமல், நம்ம சுற்றி உள்ளவங்களை நம்ம வழி கெடுக்கிறோன்ற ஒரு குற்ற உணர்ச்சியே இல்லாமல் ரொம்ப கேஷுவலாக யூடியூப்பில் சம்பாரிச்சிட்டு உட்காந்துருக்குதுங்க.
அந்த ரெண்டு பெண்மணிகளுக்கும் ஒரு நல்ல வாழ்க்கை இருக்குது. ஆனால் அதுங்க சீர்கெட்டு போய் இந்த மாதிரி ஒரு கேடுகெட்ட வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்குதுங்க. அதுங்களை கண்டிக்கவே மாட்டேங்கிறீங்க. தயவுசெய்து அந்த பெண்கள் சுற்று வட்டாரத்தில் அந்த பெண்களை தெரிஞ்சவங்க யாராவது இருந்தால் தயவுசெய்து அந்த பிள்ளைக்கு அட்வைஸ் பண்ணுங்க. அவங்க பெரியவங்கள்ட்ட போய் எடுத்து சொல்லுங்க. இல்லை முதலமைச்சர்கிட்ட, நம்மளுடைய நாட்டுடைய தலைவர் முதலமைச்சர், அவருக்கு தான் நம்ம நாடு நல்லா இருக்கணுன்ற பொறுப்பு, நம்ம நாட்டு மக்களுக்கு எந்த குறையும் வரக்கூடாதுன்ற பொறுப்பு இருக்கணும். சாராயம் வச்சிட்டாங்க அப்படிங்கிறதுனாலே அவங்க கெட்டவங்களா ஆயிட முடியாது. ஒரு சில நல்ல செயலையும் அவங்க செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. மக்கள் அவங்க அந்த அந்த நாடு நடத்துகிறத நாட்டோட தலைவர் நல்ல விதமாக இருந்தால் குடிமக்கள் இந்த மாதிரி ஒரு அனாச்சாரமான ஒரு விஷயத்தை செய்ய மாட்டாங்க. இதை முதலமைச்சருக்கு எப்படியாவது தெரியப்படுத்துங்க. முதலமைச்சர் இந்த ஓரின சேர்க்கை செய்கிறத நமக்கு என்ன வம்புன்னு அப்படின்னு இல்லாமல் இந்த பெண்களை குறித்து ஏதாவது ஒரு வழியை காட்ட முயற்சி பண்ணுங்க. தெரிஞ்ச மனிதர்கள், அந்த பிள்ளையோட சுற்று வட்டாரத்தில் உள்ள மனிதர்கள், தயவு செய்து இதை முதலமைச்சருக்கு கொண்டு போய் சேருங்க. உண்மையிலே அவர் நல்ல மனிதராக இருந்தால் இந்த ஒரு செயல், அனாச்சாரமான செயலை பார்த்து அந்த பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல புத்தியோ இல்லை தண்டனையோ இந்த மாதிரி செய்யக்கூடாதுன்ற அட்வைஸாவது கொடுப்பாரு. தயவு செய்து முதலமைச்சர்கிட்ட எப்படியாவது கொண்டு போங்க. ஏன்னா இந்த பெண்மணி ரொம்ப கொஞ்சம் கூட பயம் இல்லாமல் தன்னுடைய செயல் கரெக்டு தான் அப்படின்னு செஞ்சிட்ருக்கு. வரப்போகிற ஜென்ரேஷன் இதை பார்த்து தைரியமாக நம்மளும் இப்படி செய்யலாம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்ததே கிராமத்து பெண்மணிகள் தான். கிராமத்து பெண்கள் எப்படி இருப்பாங்கன்னு நமக்கே தெரியும். ஆனால் அந்த மாதிரி ஒரு கிராமத்தில் இருந்துக்கிட்டு ஓரினச்சேர்க்கை செய்ய தான் வரேன் அப்படின்னு சொல்லி இந்த சொல்வதெல்லாம் உண்மையில் வந்ததுனால தான் இந்த மாதிரி ஒரு காளான்கள் எல்லாம் இப்போ முளைச்சிருக்கு. இந்த டோரா புஜ்ஜி, இந்த குட்டிமா ஏஞ்சலு, இப்போ கவி நிலா, அதுக்கப்புறம் யார் ஜோடி? கொஞ்சமாவது சிந்திங்க மக்களே. எப்படியாவது வேரோட பிடுங்கி இந்த ஒரு தப்பு நடக்காமல் ஓரினச்சேர்க்கை செய்யக்கூடிய பெண்களை, ஓரினை சேர்க்கை செய்யக்கூடிய ஆண்களை கண்டிக்க முயற்சி பண்ணுங்க. வெளிநாட்டில் உள்ள கலாச்சாரம் அப்படியே ஒன்று ஒன்றா இங்கே வந்துக்கிட்டு தான் இருக்குது. தயவுசெய்து நம்மளுடைய ஜென்ரேஷன் வளரக்கூடிய பெண்கள் பிள்ளைகள் தான் பாதிக்கும்ன்றதை மனசில் வச்சுக்கிட்டு எப்படியாவது இந்த ஒரு தப்பை எப்படியாவது ஆமாம் சிஎம்கிட்ட சொல்லி தடுக்க முயற்சி பண்ணுங்க. எங்களால் முடிஞ்ச அளவு நாங்களும் அந்த முயற்சி பண்ணுவோம். அல்லாட்ட முடிஞ்ச அளவு நாங்கள் துவாவும் செய்கிறோம். அந்த பிள்ளைங்க திருந்துறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அல்லாஹ் விட்ட வழி. அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.